பார்த்தீங்கன்னா vedithegai எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த vedithegai பற்றி nineties kids மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த vedithegai பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க vedithegai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது vedithegai போடுறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த மூணையும் ஒன்றா இடித்து மாவு மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது தேங்காயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணு போட்டுக்கணும். கண்ணு போட்டுக்கிட்டு தண்ணியை ஃபுல்லாகவே வெளியே எடுத்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் கண்ணை அடைக்கிறதுக்காக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குச்சி ரெடி பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் டைட்டாக மூடுற மாதிரி குச்சி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பொட்டுக்கடலையும் கடலை பருப்பையும் அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது அம்மியில் போட்டு தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்து மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த தேங்காயில் கண்ணு போட்டோம்ல, அந்த கண்ணுக்கு கரெக்டாக மாட்டுற மாதிரி ஒரு குச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகணும், இல்லாட்டி நல்லா இருக்காது. ஸோ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி குச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூணையும் ஒன்றா கலக்கணும். நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, கடலை பருப்பு எல்லாத்தையும் மூணா ஒன்றா கலக்கணும். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கலக்கும் போது தேங்காய் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் தண்ணியும் சேர்ந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் தண்ணி இல்லாட்டியும் பரவாயில்ல. நமக்கு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட்டில் போடுவோம். அப்படி ஹீட்டில் போடும்போது நமக்கு நாட்டு சக்கரைன்றது அப்படியே உருகிரும். உருகி அப்படியே இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் சாப்பிட்ட மாதிரி அந்த டேஸ்ட் இருக்கும். இதை மூணையும் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தேங்காய்க்குள்ளே போடணும். இப்போ தேங்காய்க்குள்ளே நம்ம அம்மியில் தட்டி வச்சது எல்லாமே உள்ளே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மூடி செஞ்சு வச்சிருந்தோம்ல, அதை வந்து மூடிடணும். அதை போட்டு நல்லா இறுக்கிடணும். இப்போ நல்லா இறுக்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த தேங்காயை அப்படியே தீயில போட்டு வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நெருப்பு பற்ற வச்சுருக்கோம். உள்ள தேங்காய் இருக்குது. ஸோ தேங்காய் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்கு. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தேங்காய் லைட்டாக விருவிட்டுருக்கோம். ஸோ அப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த vedithegai எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் ஊரில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா vedithegai ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுக்கலாம்.
vedithegai செம் செம்மையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உப்பு டப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம் உங்களை.